கேப்டன் என்று தமிழக மக்களால் அன்போடு அழைக்கப்பட்ட திரு Vijayakanth அவர்களுடைய மறைவு என்பது தமிழகத்தினுடைய பல்வேறு துறைகளுக்கு, சினிமா துறையாகட்டும், அரசியலாகட்டும், சமூக பங்களிப்பாகட்டும், எல்லாருக்குமே ஒரு பேரிழப்பாக நாங்கள் பார்க்கிறோம். தேசிய திராவிட முற்போக்கு கழகம் பாரதிய ஜனதாவோடு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்த காலத்தில் பல்வேறு முறை அவரை பார்ப்பதற்கான சந்தர்ப்பங்கள் வாய்த்தது. ஒவ்வொரு முறையும் அவரிடம் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை மனதை சிறிது காலத்திற்குள்ளாக, ஒரு சிறிது நேரத்திற்குள்ளாகவே எதிரில் இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு வெள்ளை உள்ளம் கொண்டவர். அவருடைய மனைவியும் சரி, மைத்துனரும் சரி, கட்சியினுடைய பல்வேறு பணிகளில் எங்களோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் CaptainVijayakanth அவர்களுடைய மறைவிற்காக அவருடைய குடும்பத்திற்கும் அவருடைய கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேம், பிரதமர் மோடி அவர்களும் வந்து அவருடைய ட்விட்டர் பேஜ்ல இரங்கல் பதிவை வந்து பதிவிட்டிருக்காரு. அவருடைய பழைய நினைவுகளை வந்து இது பண்ணியிருக்கிறதா அந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ பாஜகவும் அவர் ஆல்ரெடி வந்து என்டிஏல வந்து இருந்திருக்காரு. ஸோ பாஜகவுக்கும் தேமுதிகவுக்கும் பிரதமர் மோடி அவர்களுக்கும் Vijayakanth அவர்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி கொஞ்சம்.
2014 வந்து தேர்தல் வந்து பிரதமர் மோடி அவர்களை முன்னிறுத்தி தேர்தல் நடைபெற்ற போது தமிழகத்திலே பாரதிய ஜனதாவோடு, அதுவும் குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஏற்று ஏற்பட்ட கூட்டணியிலே எந்த வித ஒரு மாற்று கருத்து இல்லாமல் முழு ஒத்துழைப்பு, முழு ஆதரவு என்பதை அவரிடத்தில் நாங்கள் பார்த்தோம். அது கூட்டணி பேச்சுவார்த்தையாக இருக்கட்டும், தொகுதி பங்கீடுகளாக இருக்கட்டும், தேர்தலுடைய பிரச்சாரமாக இருக்கட்டும், எல்லா இடத்திலும் அவருடைய முழுமையான ஈடுபாட்டினை நாங்கள் பார்த்தோம். எனக்கு இன்னும் நன்றாக ஞாபகம் இருக்கிறது, 2014 ஒரு குறிப்பிட்ட தொகுதியை தேமுதிகவிற்கு ஒதுக்கியாகிவிட்டது. ஆனால் அந்த தொகுதி இன்னொரு கூட்டணி கட்சி வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதனால் அந்த கூட்டணி கட்சி உள்ளே வருவதற்கு சிறிது காலதாமதமாகிறது. அந்த நேரத்திலே இந்த சூழ்நிலையை எடுத்து விளக்கமாக சொன்னவுடன் உடனடியாக அந்த தொகுதியை மாற்றி கொடுத்துவிட்டு இன்னொரு தொகுதியை பெற்றுக்கொண்டு 19% வாக்குகளை தமிழகத்தில் அன்றைக்கு பெற்றிருக்கிறோம் என்றால் நிச்சயமாக CaptainVijayakanth அவர்களும் அவர்களுடைய கட்சியினுடைய பங்களிப்பு அது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க பங்களிப்பாக நாங்கள் பார்க்கிறோம்.
நன்றி மேம், உங்களுடைய இரங்கலை பதிவு செஞ்சதுக்கு.
நன்றிங்க.